ஒன் நைட், ஒரே இரவுல, ஒரே இரவுல, ஒரே இரவுல 12 மணி நேரத்துக்குள்ள அந்த குச்சியை முளைக்க பண்ணி, ஆமென், பூ பூக்க பண்ணி, அத காலையில பார்க்கும்போது என்ன இருந்துச்சாமா? எப்படி இருக்கும்ல? ஹல்லேலூயா. காலையில பார்க்கும்போது அது வாதுமை பழத்தோட இருக்குதாமா. ஒன் நைட், ஒரு இரவுல கர்த்தர் நினைச்சார் அப்படின்னு சொன்னா ஒரு ராத்திரியில சகலத்தையும் கொடுக்கிறதுக்கு அவரால முடியும். ஒரு இரவுல அவரால எல்லாத்தையும் கொடுக்க முடியும். உங்க நம்பிக்கையை தளர விடாதீங்க. உங்க விசுவாசத்தை தளர விடாதீங்க. உங்க ஃபெய்த்தை விட்டு கொடுக்காதீங்க. நடக்காதுன்னு மட்டும் நினைச்சுக்குங்க. அத்தனை வருஷமும் கர்த்தர் உங்களை காக்க பண்ணி ஒரு ராத்திரியில கர்த்தர் செஞ்சுட்டு போவாரு. 10 வருஷமா காக்க பண்ணி ஒரு நைட்டுக்குள்ள கர்த்தர் செஞ்சுட்டு போயிருவாரு. 17 வருஷமா கர்த்தர் நட